Thirukadaiyur Sri அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் ஸ்ரீ அபிராமி அம்மனின் ஆடி பூர்வ மகோற்சவ விழாவை முன்னிட்டு தர்மபுரம் ஆதீனம் முன்னிலையில் கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு ரிஷப கொடி ஏற்றப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான தேவார பாடல் பெற்ற அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. சிவபெருமான் இத்திருத்தலத்தில் கால சம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி மார்க்கண்டேயருக்காக யமனை வதம் செய்ததால் இத்தலம் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகின்றது. இத்தகைய சிறப்புமிக்க கோவிலில் ஸ்ரீ அபிராமி அம்மனின் ஆடி பூர்வ மகோற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனை முன்னிட்டு அபிராமி அம்மாள் சன்னதியில் உள்ள கொடிமரத்திற்கு முன்பு விநாயகர், அபிராமி, சண்டிகேஸ்வரர் பல்லக்கில் எழுந்தருள தர்மபுரம் ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கொடி மரத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிம்ம லக்கணத்தில் ரிஷப கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. தினம்தோறும் ஸ்ரீ அபிராமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா காட்சி நடைபெறுகின்றது. 9ஆம் நாள் திருவிழாவாக வரும் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி திருத்தேர் உற்சவம், 7ஆம் தேதி 10ஆம் நாள் திருவிழாவாக தீர்த்தவாரி நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை தர்மபுரம் ஆதீனம் கோவில்களின் தலைமை கண்காணிப்பாளர் மணி, திருக்கடையூர் கோவில் உள்துறை விருதகிரி ஆகியோர் தலைமையிலானார் செய்திருந்தனர்.